இந்த வெள்ளிக்கிழமை முதற்கொண்டு ஈஸ்டர் வரைக்குமான அந்த ஒவ்வொரு நாட்களிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எங்கே போனார், என்ன செய்தார், யார் வீட்டிலே தங்கினார் என்கிற அனுபவங்களை இன்றைக்கு நாம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வெள்ளி இன்று இரவு லூக்கா 21வது அதிகாரம் 37வது வசனம் எடுத்தவர்கள் வாசிக்கலாம். Luke chapter 21 verse number 37.
காலங்களில் தேவாலயத்திலே
பகற்காலங்களில் தேவ ஆலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்து
ராக்காலங்களில் வெளியே போய்
ராக்காலங்களிலே வெளியே போய்
ஒலிவமலை எனப்பட்ட மலையில் தங்கி வந்தார்.
ஒலிவ மலை எனப்பட்ட மலையிலே தங்கி வந்தார். ஆண்டவராகிய இயேசு 3.5 ஆண்டுகள் அவர் ஊழியத்தினுடைய நாட்களிலே அதிகமாக அவர் ஒலிவ மலையிலே தங்கினார் என்று பார்க்கின்றோம். விசேஷித்த வண்ணமாக இந்த நாட்களிலே அவருடைய ஆரம்பம் ஒலிவ மலையிலே இருந்து ஆரம்பிக்கின்றது. நாமும் கூட இந்த நாட்களிலே வருகின்ற வாரமானது பரிசுத்த வாரம் என்று அழைக்கப்படுகிறபடியினாலே நாமும் கூட இந்த 40 நாட்கள் ஒருவேளை கடந்த நாட்களில் நாம் ஜெபிக்காமல் ஒரு சில காரியங்களினாலே நாம் எந்த காரியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்பினோமோ அதில் தவறு விட்டிருக்கலாம். ஆனால் இந்த கடைசி வாரத்தை நாம் ஜெபத்துடன் செலவு செய்வது மிக ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவராகிய இயேசு அவர் ஒலிவ மலையிலே அவர் ஜெபித்து அதிகாலை வேளையிலே அந்த சனிக்கிழமை யோவான் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம் வாசிக்கின்ற வேளையிலே யோவான் 12:1, மார்த்தாள் மரியாள் வீட்டிலே தங்கி இருந்தார் என்று வாசிக்கிறோம். பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். எங்கிருந்து அவர் வந்தார்? அவர் ஒலிவ மலையிலே இருந்து பெத்தானியாவுக்கு வந்து அங்கு அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள். மார்த்தாள் பணிவிடை செய்தாள், லாசருவும் அவரோட கூட பந்தியிலே இருந்தான். ஒலிவ மலையிலிருந்து பெத்தானியாவுக்கு வருவதற்கு ஒரு நாள் ஆகின்றது. அந்த நாட்களிலே வாகன வசதி இல்லை, நடந்து வர வேண்டும். கழுதை சவாரித்தான் அது காணப்பட்டது. குதிரைகள் மீது வந்தார்கள். எனவே என் ஆண்டவராய் இயேசு அந்த பஸ்கா பண்டிகை வர 6 நாளைக்கு முன்பதாக அவர் பெத்தானியாவுக்கு வந்தார். அந்த ராத்திரி வேளையிலே அவர் அங்கு இங்கே இவருடைய மார்த்தாளுடைய வீட்டிலே ராவிருந்து பண்ணுகின்ற வேளையிலே அங்கு ஒரு சம்பவம் ஏற்படுகிறது. முதலாவது, என் ஆண்டவர் இரவிலே ஜெபித்தார். நாமும் இரவிலே இந்த நாட்களிலே இந்த வாரத்திலே நாம் ஜெபத்திற்கு அதிகமாக செலவிடுவோம் என்றால் ஆசீர்வாதமாக இருக்கும். இரண்டாவதாக, ஒரு குடும்பம் அவரை தன் வீட்டிற்கு அழைத்து ராவிருந்து கொடுத்தார்கள். அந்த வீடு எப்படிப்பட்ட வீடு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே மரணத்திலே இருந்து ஒரு உயிர்த்தெழுதலை பெற்ற ஒரு வீடு. அது ரட்சிப்பினுடைய அனுபவத்தை பெற்ற வீடு, மற்ற மத்தியிலே சாட்சியாய் இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த சகோதரிகளுக்கு ஆதரவாக இருந்த அந்த சகோதரனை மறுபடியுமாக உயிரோடு பெற்றுக்கொண்ட ஒரு குடும்பம் அந்த குடும்பம். எனவே அவர்கள் என்ன செய்தார்களாம்? ராவிருந்து பண்ணினார்கள். ஆண்டவராய் இயேசுவுக்கும் அவருடைய சீஷர்களுக்கும் ராவிருந்து பண்ணினார்கள். நாமும் கூட இந்த நாட்களிலே ஏதாவது ஒரு குடும்பத்தை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு நாம் விருந்தை கொடுத்து ஆண்டவராய் இயேசுடைய மரண காரியங்களை குறித்து நாம் அவர்களுக்கு கற்றுத் தருவது மிக அவசியமாயிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே மரியாள் ஒரு விலையேற பெற்ற களங்கமில்லாத நளதம் என்னும் தைலத்திலே ஒரு ராத்தல் கொண்டு வந்து அதை இயேசுவின் பாதத்திலே பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தாள் என்று வாசிக்கிறோம். யூத முறைமையின் பிரகாரமாக பெண்கள், ஸ்திரீகள் அந்த தலைமுடியை அந்த உத்திரம் கூட பார்க்கக்கூடாதாம். அந்த அளவிற்கு முழுதுமாக துணியினாலே அவர்கள் அதை மூடி வைத்திருப்பார்கள். யெகோவாவாகிய தேவனுக்கு அவர்கள் கனத்தை கொடுக்கும்படியாக. எனவே ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த மரியாள் என்ன செய்கிறாள்? ஒரு விலையேற பெற்ற களங்கமில்லாத அந்த தைலத்தை ஒரு ராத்தல் கொண்டு வந்து அவருடைய பாதத்தில் ஊற்றுவது மாத்திரமல்ல, தன்னுடைய தலை மயிரினாலே அவருடைய பாதத்தை துடைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையை நாம் வாசித்து பார்க்கின்ற வழியிலே ஆண்டவருடைய மரணத்திற்கு ஏதுவான ஒரு காரியத்தை அங்கு முன்கூட்டியே தீர்க்கதரிசனமாக அவள் செய்கின்றாள். தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட எது விலையேற பெற்றது என்று நாம் ஒதுக்கி வைத்திருக்கிறோமோ, சேர்த்து வைத்திருக்கிறோமோ, அதை ஆண்டவராக இயேசுவுக்கு கொடுக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. அந்த பகுதியை நீங்கள் வாசித்து பார்க்கின்ற வேளையிலே ஆண்டவராக இயேசுவை காட்டி கொடுக்கிற அந்த யூதாஸ் என்ன சொல்றாரு? அதுக்கு ஒரு ரேட்டு போடுறாரு. இவ்வளோ அமௌண்ட் இருக்குமே, இதை ஏழைகளுக்கு கொடுக்கலாமே என்று அவனுடைய எண்ணம் முழுவதுமாக பணத்தின் மீது காணப்படுகிறது.
தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்திலே கத்தோலிக்க சமுதாயம் என்ன செய்கிறது? சோசியல் சர்வீஸ் என்ற ஒரு பெயரிலே அவர்கள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லி பலவிதமான பள்ளிகளை வைப்பது, மருத்துவமனைகளை வைப்பது, அனாதை விடுதிகளை வைப்பது, ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, வயோதிகர்கள் இல்லம் என்று பலவிதமான சோசியல் சர்வீஸை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த இடத்திலே இவள் என்ன செய்கிறாள் என்றால், she is not doing the social service. அவள் என்ன செய்கிறாள்? அந்த வீட்டுக்குள்ளாக ஒரு தைலத்தை ஊற்றி அந்த வீடு வாசனை வீடாக மாறும்படியாக அவள் தன்னிடத்திலே இருந்ததை கொண்டு வந்து அங்கு ஊற்றுகிறதை பார்க்கிறோம். ஆண்டுடைய பாதத்தை துடைக்கிறதை பார்க்கிறோம். இதில் ரெண்டு காரியங்களை நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, அந்த வீடு ஒரு நறுமணமான வீடாக மாறும்படியாக அவள் அதை ஊற்றினாள். அந்த வீட்டில் அநேக ஜனங்கள் கூடியிருப்பார்கள். அங்கு இடமில்லாமல் இருக்கும், நெருக்கமாக இருக்கும். எனவே அங்கு ஒரு நல்ல ஒரு வாசனை வர வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலையிலே அவள் அதை ஊற்றிருக்கலாம். இரண்டாவதாக, நான் ஒன்றுமில்லை. இந்த மரியாளை குறித்து பார்க்கின்ற வழியிலே இந்த மார்த்தாள் மரியாள் அல்ல, இவள் வேறொரு மரியாள். இவளுடைய காரியங்களை 7 பிசாசுகள் இவற்றிலிருந்து துரத்தின அந்த மரியாள் இவள். இவள் தன்னிடத்தில் இருந்து பூர்ணமான ஒரு விடுதலையை என் ஆண்டவர் எனக்கு கொடுத்தபடினாலே இந்த பணமோ இந்த பொருளோ எனக்கு விசேஷித்த காரியம் இல்லை என்று அதை ஆண்டவருக்கு உடைத்து ஊற்றியிருக்கலாம். ஒருவேளை அவளுக்கு யாராவது பரிசாக கொடுத்திருக்கலாம். என் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுமா, நான் வெளியூர் போயிட்டு வந்தேன் என்று சொல்லி ஏதோ ஒரு சூழ்நிலை கொடுத்திருக்கலாம். ஒருவேளை அவள் யோசித்து பார்த்திருக்கலாம், என் ஆண்டவருக்கு மிஞ்சி இந்த பணமோ இந்த தைலமோ ஒன்றுமே இல்லை என்று சொல்லி அதை ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்றிருக்கலாம். மூன்றாவதாக, தன்னுடைய தலைமயிரை ஜனங்கள் பார்க்கக்கூடாததை பார்க்கும்படியாக அவள் என்ன செய்கிறாள்? அதை வெளிப்படுத்துகிறாள். நான் பிசாசு பிடித்திருந்த வேளையிலே என்னுடைய வாழ்க்கை தாறுமாறான வாழ்க்கை, பலர் பார்த்து என்னை சிரித்தார்கள், கேவலமாக பேசினார்கள். இன்றைக்கு இந்த இயேசுவினாலே நான் முழுதுமான ஒரு சுகம் பெற்றவளாய் காணப்படுகிறேன். அவருக்கு முன்பதாக இந்த தலைமயிர் ஒன்றுமில்லை என்று சொல்லி அதை அவள் காண்பித்து துடைக்கிறதை பார்க்கிறோம். எனவே இந்த நாட்களிலே நாம் கூட எதை எனக்கு விலையானது, இது எனக்குத்தான் தேவை, நான் மற்ற காரணங்கள் உபயோகப்படுத்த மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், அது எனக்குத்தான், எனக்குத்தான், எனக்குத்தான் என்று சொல்லி ஏதாவது ஒரு காரியத்தை நாம் பிடித்து கொண்டிருப்போம் என்றால் அதை ஆண்டவருடைய பாதத்தில் ஊற்ற வேண்டும், உடைக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையிலே அவர் என்னென்ன செய்திருக்கிறார் அதை நினைக்க வேண்டும்.
அவர் செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா என்று அவர் செய்த அதிசயங்களை நாம் நினைப்போம் என்றால் நம்முடைய பொருளோ நம்முடைய பணமோ ஒன்றுமில்லை. அவள் அதை முழுதுமாக ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாள். ஆனால் ஆண்டவராய் இயேசு அங்கு சொல்லுகின்ற வழியிலே, என்னுடைய மரணத்தை நினைவு கூறும்படியாக இந்த காரியங்கள் செய்யப்பட்டது என்று சொல்லி, தேவனுடைய பிள்ளைகளே, நான் என்னுடைய கரத்தில் என்ன இருக்கிறது, நான் எனக்கென்று சொல்லி எதை வைத்து வைத்திருக்கிறேனோ அதை நான் கர்த்தருக்கென்று கொடுக்கின்ற வழியிலே அவருடைய மரணத்தினுடைய நினைவு கூறுதல் மாத்திரமல்ல, எங்கெங்கெல்லாம் இந்த மரணத்தை குறித்து சிந்திக்கிறார்களோ அங்கு இந்த மரியாளுடைய செய்த காரியங்களை குறித்து ஜனங்கள் பேசிக்கொண்டு இன்றைக்கு வருகிறார்கள். அதை போல இன்றைக்கு நான் எதை கர்த்தருக்கென்று கொடுக்கிறேனோ அதை கர்த்தர் நமக்கு திருப்பி கொடுக்கின்ற வழியிலே மற்றவர்கள் நம்மை பார்த்து பேசுவார்கள், இவருடைய வாழ்க்கையிலே இவ்வளவு மேன்மை காரணம் கர்த்தருக்காக முழுதுமாக கொடுத்தார்கள் என்று சொல்லி. நாம் எதை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறோம்? உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் என்று சொல்லி பக்தன் பாடுகிறான். எனவே இவளுடைய வாழ்க்கையிலே அந்த சனிக்கிழமை வாழ்க்கையிலே அவளிடத்தில் இருந்த சனி போயிடுச்சு. எனவே அவள் அந்த சனி போனபடியினாலே அந்த நாளிலே நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறாள். அந்த இரவு அடுத்த நாள் காலை வேளை யோவான் 12ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிக்கின்றவளே, ஞாயிற்றுக்கிழமை மறுநாளிலே குருத்தோலை திருநாள், குருத்தோலை பவனி. அங்கு மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு, ஆண்டவராய் இயேசு எங்கிருந்து அவர் வருகிறார் என்று சொல்லி பார்க்கின்ற வழியிலே பெத்தானியாவிலிருந்து எருசலேமுக்கு வருகின்றார். மறுநாள் காலை வேளையிலே இரவெல்லாம் ஜெபிக்கின்றார். இரவெல்லாம் அந்த கழுதை பயணம், நடை பயணம் என்று சொல்லி அவர் அங்கு எருசலேமுக்கு வருகின்றார் என்று சொல்லி ஜனங்கள் கேள்விப்பட்டு காத்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அதற்கு எதிர்கொண்டு போகும்படியாய், ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிற இஸ்ரவேல் ராஜா ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று சொல்லி அவர்கள் பாடலை பாடிக்கொண்டு அந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவரை அவரை அழைத்து வரும்படியாய் கடந்து செல்கிறார்கள். சியோன் குமாரத்தியே பயப்படாதே என்கிற சகரியாவின் தீர்க்க தரிசனத்தை அந்த இடத்துல அவர்கள் எடுத்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒரு கழுதை குட்டியின் மீது ஏறி அதிலே பயணமானார் என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அது ஓசன்னா திருநாள்.
அதற்கு நாமும் கூட ஆயத்தப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. என்னைக்கு ஆயத்தப்படணும்? நாளைக்கு சாயங்காலம் இங்கு நாம் அனைவருமாக வந்து ஓலைகளை கொண்டு ஆலயத்தை அலங்கரிக்க போகின்றோம். அவர் ராத்திரியெல்லாம் நடந்து வந்து கொண்டிருப்பார். இந்த ஜனங்க என்ன செய்வாங்க? ராத்திரியெல்லாம் ஓலைகளை வெட்டி ஆயத்தப்படுத்தி, கழுதையை ஆயத்தப்படுத்தி, கழுதை குட்டியை ஆயத்தப்படுத்தி அங்கு அவருக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எந்த விதத்தில் நம்மை ஆயத்தப்படுத்த போகிறோம் என் ஆண்டவராய் இயேசு கடந்து வரும்படியாக? மறுநாளிலே மத்தேயு 21ஆம் அதிகாரம் 17 முதல் 20 வசனங்கள் வரை வாசிக்கின்ற வழியிலே, அங்கு காலையிலே என் ஆண்டவருக்கு பசி உண்டாயிற்று, அத்தி மரத்திலே கனிகள் இல்லை என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்களை விட்டு 17ஆம் வசனம், அவர்களை விட்டு நகரத்திலிருந்து புறப்பட்டு பெத்தானியாவுக்கு போய் அங்கே ராத்தங்கினார். பெத்தானியாவிலிருந்து வந்தார், மறுபடியும் பெத்தானியாவுக்கு போய் ராத்தங்கினார். காலையிலே அவர் நகரத்துக்கு திரும்பி வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. திங்கட்கிழமை. அப்பொழுது வழி அருகே ஒரு அத்தி மரத்தை கண்டு இலைகளன்றி அதிலே கனி இல்லாதபடியினாலே ஆண்டவர் அங்கு சபிக்கிறதை பார்க்கின்றோம். ஒரு மரத்தை அவர் சபிக்கின்றார். இந்த அத்தி மரத்தை குறித்து பார்க்கின்ற வழியிலே அத்தி மரத்திலே இலைகள் உள்ள அத்தி மரம் உண்டு, அதில் எப்பொழுதுமே கனி இருக்காது. கனிகள் உள்ள அத்தி மரம் உண்டு, அதில் இலைகளும் காணப்படும். ஆனால் இந்த அத்தி மரமும் அது கனியற்ற ஒரு அத்தி மரமாக, வெறும் இலைகளை மாத்திரம் தருகிற அத்தி மரமாக இருந்தபடியினாலே, அதனிடத்திலே கனி இல்லாதபடியினாலே அதை அவர் சபித்தார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னவென்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவன் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதங்களை அத்திமரம் பெற்றுக்கொள்கிறது. அதிலே பூ உண்டு, ஆனால் காய் காய்க்காது, பழம் பழுக்காது. காரணம் என்ன? அது தனக்கு வேண்டிய ஆகாரத்தை வேரிலிருந்து எடுத்துக்கொண்டாலும் கூட அப்படி சுவாபம், அப்படி இயற்கை சுவாபம், அது கனி கொடுக்காது. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நான் கனி கொடுக்கின்ற ஒரு ஜீவியம் உடையவனாய் இருக்கிறேனா? இல்லை என்றால் கனியற்ற இலைகள் நிறைந்து மற்றவருடைய பார்வைக்கு நான் ஆண்டவரை தேடுகின்றவனாய் காணப்படுகிறேனா? ஆண்டவர் உன்னிடத்திலே வந்து அவர் என்ன கேட்கிறார்? பசியாயிருக்கிறேன். அதற்கு முந்தின நாட்களிலே ராவிருந்து, ஆனால் இங்கு வந்து பசியாயிருக்கிறேன் என்று சொல்லி ஒரு அத்தி மரத்தில் அவர் தேடுகிறார்.
அந்த அத்திமரம் என்பது அது தனிப்பட்ட ஒரு மனிதனை குறிக்கிறது. உன்னையும் என்னையும் அவர் தேடி வருகின்ற வேளையிலே அந்த இடத்திலே அவர் கனியை எதிர்பார்க்கின்றார். கலாத்திய நிருபம் சொல்லுகின்ற வண்ணமாக 9 விதமான ஆவிக்குரிய கனிகள்: அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, சாந்தம், விசுவாசம், நற்குணம், இச்சையடக்கம் என்று 9 விதமான கனிகள் நமக்குள்ளாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு விரும்புகிறார். அதற்காகத்தான் நம்மை தேடி அவர் வந்து பார்க்கின்றார். இந்த வாரத்திலே நம்மை பார்க்கின்ற வழியிலே என்னிடத்தில் என்ன கனி குறைந்திருக்கிறது, அந்த கனியை நான் மறுபடியுமாக ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே. எனவே இந்த நாளிலே அந்த திங்கட்கிழமை என்பது அது அவர் பசி உண்டாகிற ஒரு நாள், சபிக்கப்பட்ட நாள் என்று சொல்லாதபடிக்கு அவர் உன்னையும் என்னையும் தேடி வருகின்ற நாள். அந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு எதை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறோம்? செவ்வாய்க்கிழமை மத்தேயு 26வது அதிகாரம் 2 முதல் 6 வசனங்கள் வரை நீங்கள் பார்க்கின்ற வழியிலே, 2 நாளைக்கு பின்பு பஸ்கா பண்டிகை வரும் என்று அறிவீர்கள். குஷ்டரோகியாகிய சீமோன் வீட்டிலே சிரசின் மேலே தைலத்தை ஊற்றினாளாம். இது ஒரு பகுதியை பார்க்கிறோம். குஷ்டரோகியாகிய சீமோன் வீடு, அங்கு மார்த்தாள் மரியாளுடைய வீடு, இங்கு குஷ்டரோகியாகிய சீமோன் வீட்டிலே. என் ஆண்டவராய் இயேசு ஒவ்வொரு காரியங்களையும் செய்கின்ற வழியிலே தள்ளப்பட்டவர்களை என் ஆண்டவர் தேடி வருகிறார். யூத முறைமையின் பிரகாரமாக வியாதியஸ்தர்கள், மரித்த குடும்பம், அவர்களாம் தீட்டானவர்கள். குஷ்டரோகிகள் பெரிய தீட்டானவர்கள். குஷ்டரோகிகள் காணப்படுவார்கள் என்றால் அவர்கள் கத்திக்கொண்டே செல்ல வேண்டுமா? ஐயோ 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 என்று சொல்லி இந்த சத்தம் யாருக்கு வரும்? குஷ்டரோகிட்டு வரும். ஆனால் என் ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்டவர்களை போய் தொட்டார். நாயின் ஒரு விதையினுடைய அந்த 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 சடலத்தை அவர் தொட்டார். அவர் நமக்காக தீட்டானார், நாம் சுத்திகரிக்கப்படும்படியாக. தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை என் ஆண்டவர் இஸ்ரவேலுடைய இந்த நியாய பிரமாணத்தை உடைத்து நம்முடைய தீட்டான காரியங்களை சுத்திகரிக்கும்படியாக என் ஆண்டவராக இயேசு நம்முடைய வீட்டுக்கு தேடி வருகிறார். சீமோன் வீட்டிலே, குஷ்டரோகியாய் இருந்த சீமோன் வீட்டிலே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை, நேற்று என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்றைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பதாக என்னை எவ்வாறு ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார், ஆனாலும் கூட நான் ஒரு குஷ்டரோகியாக இருக்கிறேன் என்கிற ஒரு உணர்வோடு கூட அந்த குடும்பம் காணப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட இந்த நாட்களிலே என்னுடைய வீட்டிற்கு ஆண்டவர் வருகிறார் என்றால் நான் உணர வேண்டும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை நாம் நினைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். புதன்கிழமை முழுதுமாக மத்தேயு 22வது அதிகாரம் முதற்கொண்டு 25வது அதிகாரம் வரைக்கும் அவர் ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் கடைசி கால போதனைகளை போதித்ததை நாம் பார்க்கிறோம். The last days teaching என்று சொல்லி அதை நாம் பார்க்கலாம். இந்த போதனைகள் ஆண்டுடைய வருகையை அது வெளிப்படுத்துகின்றதாக இருக்கிறது. எனவே இந்த நாட்களிலே நாமும் கூட இந்த கடைசி கால போதனைகளை நாம் உட்கார்ந்து வாசிப்போம் என்றால் அது நமக்கு மிக ஆசீர்வாதமாக காணப்படும். வியாழக்கிழமை மத்தேயு 26வது அதிகாரம் 17 முதல் பார்க்கின்ற வழியிலே ராவிருந்து அவர் புளிப்பில்லாத அப்ப பண்டிகையும் பிரதான ஆசாரியனான காய்பாவிடத்திலே அவரை எடுத்து செல்லுகிறார்கள். ஆண்டவராய் இயேசு ராவிருந்து தன்னுடைய சீஷர்களோடு கூட அந்த Holy Communion, the Maundy Thursday, அந்த நாளிலே அங்கு செய்யப்படுகிறது. புளிப்பில்லாத அப்பம் அங்கு பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்று சொல்லுகின்ற வழியிலே ஒரு காரியம் புளித்து விடும் என்றால் அது எதற்கும் பயன்படாது. இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு கிளம்பி வருகின்ற வழியிலே புளிப்பதற்கு முன்பதாக நாம் அப்பங்களை சுட வேண்டும் என்று நாம் யாத்ரா புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில கூட நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு புளிப்பில்லாதவனாக என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்குள்ளாக வளர வேண்டும். புளிப்பு என்று சொல்லுகின்ற வேளை அது கெட்டுப்போன தன்மையை குறிக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு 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 அந்த இருதயமானது மழுங்கி விடுகிறது. இருதயம் அந்த இடத்துல இப்படி இருக்கு பாருங்க, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், இப்படி அப்படியே சுத்திக்கினே இருக்கும். அப்படி சுத்த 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 இருதயத்தில் குத்தம் நாம் செய்கிற பாவங்கள், தவறுகள் பிரசங்கத்தின் வழியாக. ஆனால் இன்றைக்கு அந்த மனுஷனுடைய இருதயம் என்னாச்சு, அந்த ஓடுற அந்த ட்ரையாங்கிள் ரவுண்ட் ஆயிடுச்சு, முக்கோணமானது ரவுண்ட் ஆயிடுச்சு. எனவே புளிப்புள்ள காரியங்களை இவ்வளவுதானே, ஆண்டவர் கிருபையா மன்னித்து விடுவார் என்று நாம் என்ன செய்கிறோம்? சில நேரங்களிலே நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்ளுகின்றோம். தொடர்ந்து அந்த அதிகாரங்களிலே பிரதான ஆசாரியனாகிய காய்பாவினிடத்திலே அவனை கொண்டு போகிறார்கள். இந்த சூழ்நிலை சீஷர்கள் ஓடி விடுகிறார்கள். பேதுரு மாத்திரம் என்ன செய்கிறான்? அவர்களோடு கூட கடந்து சென்று அந்த வேலைக்காரிகளோடு போர் சேவரோடு நடுவிலே உட்கார்ந்து கொண்டு அவர்களுக்கு தலைவனை போல அங்கு ஒரு தன்னை மேன்மையுடனாக காண்பிக்கின்றான். எல்லா இடத்துலையும் முந்திரி கொட்டை மாதிரி முன்னால் போய் உட்கார்ந்து கொள்கிறார். அப்பொழுது 3 முறை அவன் ஆண்டவராய் இயேசுவை மறுதலிக்கவும் சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் தொடங்குகிறான். தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நான் ஆண்டவரோடு கூட இத்தனை ஆண்டுகள் நான் கடந்து வருகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட புளிப்புள்ள காரியங்கள் கடந்து வருகின்ற வேளையிலே நான் மறுதலிக்கின்ற கிறிஸ்தவனாக இருக்கிறேனா? இல்லை என்றால் அதிலே இருந்து நான் தூர நின்று பேதுரு மனம் கசந்து அழுதான் ஆண்டவருடைய அந்த பார்வையிலே. எனவே அவருடைய பார்வை என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. நான் மனம் கசந்து ஆண்டவற்றிலே நான் மறுபடியுமாய் ஒப்பு கொடுக்க வேண்டுமா என்று இந்த நாட்களில் நாம் சிந்திக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மத்தேயு 27ஆம் அதிகாரம் 1வது வசனம் முதற்கொண்டு தேசாதிபதியான பொந்தி பிலாத்தினிடத்திலே அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டார். சிலுவைக்குரிய காரியங்கள். அதே 27ஆம் அதிகாரம் 45வது வசனம், 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. The evidence proof, the government historical evidence proof is there. இன்றைக்கு உலகமே அதை ஒத்துக்கொள்கிறது. அந்த மணி நேரங்களிலே பூமி அந்தகாரமாக இருளாக மாறினது என்று சொல்லி அதிகாரப்பூர்வமான சரித்திர சாட்சியினுடைய அறிக்கையை அங்கு நாம் பார்க்கிறோம். 27வது அதிகாரம் 51, 52 வசனங்களை என் ஆண்டவராய் இயேசு சிலுவையிலே அவர் மரிக்கின்ற வேளையிலே அந்த திரைச்சீலை மேலிருந்து கீழ் வரைக்கும் கிழிய ஆரம்பிக்க, கீழே இருந்தால் மேலே கிழிப்பாங்க, ஆனால் மேலிருந்து இயற்கைக்கு மாறான ஒரு நிகழ்வு, நம்ப முடியாத அற்புதமும் அதிசயமும் அவருடைய மரணத்திலே ஏற்பட்டது. ஆண்டவராய் இயேசு மரணம் என்னுடைய வாழ்க்கையிலே அது ஒரு நம்பப்பட முடியாத ஒரு அற்புதத்தை, ஒரு அதிசயத்தை அவர் செய்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, 27வது அதிகாரம் 51, 52வது வசனம் பார்க்கின்ற வேளையிலே கல்லறைகளும் திறந்தது, அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறையை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்திலே பிரவேசித்து அநேகரில் காணப்பட்டார்கள். என் ஆண்டவர் மரித்த வேளையிலே பரிசுத்தவான்களுடைய சரீரம் எழுந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். That's also historical proof. ஆனால் எழுந்த அந்த சரீரம் உயிர்த்தெழுந்த பின்பதாகத்தான் எருசலேமிலே அநேகருடைய பார்வையிலே காணப்பட்டதாக வாசிக்கின்றோம். அப்பொழுது எழுந்தவர்கள் எங்கே போனார்கள்? 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் வாசிக்கின்ற வேளையிலே, இளைப்பாறுகின்ற ஸ்தலத்திலே முதலாவது உயிர்த்தெழுதலின் சுவிசேஷ கூட்டத்தை அந்த ஆவியிலே போய் அவர் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று வாசிக்கிறோம். ஆண்டவராய் இயேசு அவர் மரித்த உடனே இந்த பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்தார்கள். இவர்களோடு இணைந்து கொண்டு பூர்வத்திலே நோவா பேழை ஆயத்தம் பண்ண நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு இருந்து கீழ்ப்படியாமற் போனவர்களுக்காக அவர் அந்த இடத்துல ஒரு சுவிசேஷ பிரசங்கியாக அந்த இடத்துல சென்று அவருக்கு பிரசங்கிக்கின்றார். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானம் என்று சொல்லி பேதுரு சொல்கின்றார். அது மாம்ச அழுக்கை நீக்குதலாக இராமல் தேவனாலே உடன்படிக்கையினுடைய சத்தியமாய் காணப்படுகிறது என்று சொல்லி இப்படியாக வெள்ளிக்கிழமை ஏற்படுகிறது. சனிக்கிழமை என்ன ஏற்பட்டது? மத்தேயு 27ஆம் அதிகாரம் 62 முதல் 66 வசனங்கள் வரை பார்க்கின்ற வேளையிலே அங்கு பிலாத்துடைய ஆழமான நம்பிக்கையுடைய வெளிப்பாடு ஒரு அறிக்கையை பார்க்கிறோம். 27வது வசனத்திலே, ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் பிலாத்திடத்தை கூடி வந்து என்ன சொல்றாங்க? ஆண்டவனே, அந்த எத்தன் உயிரோடு இருக்கும்போது 3 நாளைக்கு பின் எழுந்திருப்பேன் என்று சொன்னது எங்களுக்கு, ஆமா, யாருக்கு ஞாபகம் இருக்குது? பிரதான ஆசாரியனுக்கு, அங்கு பரிசேயருக்கு ஞாபகம் இருக்குது. யாருக்கு ஞாபகம் இல்லை? சீஷர்களுக்கு. ஓடி போயிட்டாங்க, பயந்துட்டாங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு நம்முடைய சமுதாயம் கூட வசனத்தை கேட்கிறோம், மறந்து போகிறோம், பிரச்சனைகள் வருகின்ற ஓடி போகிறோம். ஆனால் அங்கு பிரதான ஆசாரியரும் பரிசேயரும் ஞாபகத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து கேட்கிறார்கள். இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து கேட்கின்றோம்? அவர்கள் என்ன சொல்றாங்க பாருங்க. ஆகையினால் சீஷர்கள் ராத்திரியிலே வந்து அவனை களவாய் கொண்டு போவார்கள், மரித்தோர் எழுந்தார் என்று ஜனங்களுக்கு சொல்லாதபடிக்கு முந்தின எத்தை பார்க்கிலும் பிந்தின எத்து கொடிதாக இருக்கும் என்று சொல்லி அந்த கல்லறையை பத்திரப்படுத்தும்படிக்கு கட்டளையிட வேண்டும் என்றார்.
பிலாத்து என்ன சொல்றாரு பாருங்க, உங்களுக்கு காவல் சேவர் உண்டு, போய் உங்களால் கூடிய மட்டும் பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றான். ஏன்னா அவனுக்கு தெரியும், he knows very well, he's a Messiah, he's a king of king. அவர் இந்த உலகத்தை ரட்சிக்கும்படியாக வந்த நல் மேய்ப்பன், அவர் ரட்சகர், அவர் மறுபடியும் உயிர்த்தெழுவார் என்கிறதை பிலாத்து முழுதுமாக நம்பி இருந்தான். எனவே சொல்றான், உங்கள் தான் சேவகர் உண்டப்பா, உங்கள் தான் ஆட்சி உண்டப்பா, உங்கள் தான் காசு உண்டப்பா, அதில் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து தொலைங்க. அவர்கள் போய் கல்லுக்கு முத்திரை போட்டு காவல் வைத்து கல்லறையை, ஆமா நீ எதனா பத்திரப்படுத்து, என்னதான் நீ பத்திரப்படுத்தி பத்தி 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 பொத்தி பொத்தி வச்சாலும் என் ஆண்டவர் அதிலே தன்னுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையை காண்பிப்பார். அல்லேலூயா. என்னதான் நம்ம எதை பொத்தி வளர்த்தாலும் சரிங்க, எதை பொத்தி பொத்தி வைத்தாலும் சரி, எதை மூடி மூடி வச்சாலும் சரி, பொம்பளைங்கையில ஒரு நல்ல குணம் உண்டு. ஒரு கம்மல் வாங்கிட்டா போதும், ஒரு சின்ன கம்மல் வாங்கிட்டா போதும், அப்பப்ப என்ன செய்வாங்க, இப்படி நல்ல ஒரு பழக்கம், அக்கா இது வாங்கினா எப்படி இருக்கு பாருங்கக்கா என்று சொல்லி. அதை போல இவர்களோ முத்திரை போட்டு பத்திரப்பட்டு யாரும் பார்க்கக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது. ஆனால் கர்த்தர் அதை உடைத்து அங்கு ஒரு அற்புதத்தை செய்து அவர் உயிர்த்தெழுந்தார். ஞாயிற்றுக்கிழமை மத்தேயு 28ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனம் வரை பார்க்கின்ற வேளையிலே ஆண்டவர் அங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்தார். நீ என்னத்தான் பத்திரப்படுத்தி வை, என்னத்தான் பூட்டி வை, என்னத்தான் நீ செஞ்சு வை, அந்த இடத்துல என் ஆண்டவர் உயிர்த்தெழுடைய வல்லமையோடு அதை உடைத்து மற்றவர்களுக்கு தன்னை காண்பிக்கும்படியாக வெளிப்படுத்துவார். இந்த கிருபைகளை தேவன் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.